சிறகுகள் தாயிறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும். வெறுமையான இதயம் நீ வந்தாலே நிறையும். அருமையான அன்பில் நனைந்தாலே மகிழ்வேன். சிறகுகள் தாயிறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும்.
இன்று நாம் தவக்காலம் மூன்றாம் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய முதல் வாசகமானது விடுதலை பயண நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறைவன் தன்னை பெரும்பாலும் இயற்கை காரணிகளின் மூலமாகவே வெளிப்படுத்துகிறார். குறிப்பாக நெருப்பு, மேகத்தூண், புயல், ஒளி. மோயீசனுக்கு எரியும் முட்புதரின் வழியாக பேசுகிறார். அவ்வாறு பேசிய போது புதர் தீய்ந்து போகவில்லை. இது இறை வார்த்தையின் அழியா தன்மையை குறிக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் இறைவனை காண்பவன் இறந்து போவான் என்ற நம்பிக்கை இருந்தது. அதனை மாற்றி அமைக்கும் வகையில் அமைகிறது மோயீசனின் சான்று.
இறைவனின் அழைப்பை மோயிசன் எகிப்தியரின் மீது கொண்ட அச்சத்தினாலும் தம் தகுதி இன்மையினாலும் நிராகரிக்கிறார். ஆனால் இறைவன் அவரின் பயத்தை போக்கி அவருக்கு துணை நிற்கின்றார். தன் பெயர் இருக்கிறவர் என கூறி தன் இயல்பை உணர்த்துகின்றார். மேலும் ஜாவே தம்மை இருப்பவராகவும் மற்றும் அனைத்துக்கும் காரணமாகவும் காட்டுகின்றார். இதற்கு மேலாக இஸ்ராயலருக்கு பழக்கமான நடையிலேயே ஆபிரகாமின் கடவுள், ஜாக்கோப்பின் கடவுள் என்று தன்னை வெளிப்படுத்துவதை இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது.
நீ தந்த நல் பாதை மறந்து திசை மாறித் திரிந்தேன். தீ போல என்னை துன்பம் சூழ சுயம் இழந்து வீழ்ந்தேன். நீ தந்த நல் பாதை மறந்து திசை மாறித் திரிந்தேன். தீ போல என்னை துன்பம் சூழ சுயம் இழந்து வீழ்ந்தேன். ஒடிந்து வீழும் மனச்சிறகு உயர பறக்க வலுதா. ஒடிந்து வீழும் மனச்சிறகு உயர பறக்க வலுதா. உனை உணர்ந்து கொண்டால் உள்ளம் தெளிவு கொள்வேன், வருவாயோ என் உள்ளே. சிறகுகள் தாயிறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும்.
இன்றைய இரண்டாம் வாசகமானது கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆதி கிறிஸ்தவர்கள் திருமுழுக்கை செங்கடலை கடந்ததுடன் ஒப்பிட்டனர். எவ்வாறு இஸ்ராயலர் செங்கடலை கடந்தவுடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றனரோ அவ்வாறே திருமுழுக்கு பெறும் எவரும் பாவத்திலிருந்து விடுதலை அடைகின்றார். மேலும் விடுதலை பயணத்தின் செய்தியை பவுலடியார் கிறிஸ்தவப்படுத்துகின்றார். குறிப்பாக பாலையில் அவர்கள் பருகிய நீர் தந்த பாறை கிறிஸ்து என்கின்றார்.
அன்றைய யூத மறையில் பாலையில் நீர் தந்த பாறையை குறித்து ஒரு நம்பிக்கை இருந்தது. அதாவது அந்த பாறை இஸ்ராயேலரை தொடர்ந்து வந்தது. அவர்களுக்கு வேண்டிய போதெல்லாம் நீர் தந்ததாம். இந்த பழக்கத்தை பவுலும் அறிந்தவராய் காணப்படுகின்றார்.
தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து பருகினார்கள் என்று அவர் கூறுகிறார். இஸ்ராயேலரின் முக்கிய கூறுகளான விடுதலை பயணம், மன்னா, பாறை, நீர் முதலியவற்றை கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையோடு ஒப்புவமைப்படுத்தி புதுமைகளை கண்ட இஸ்ராயேலர் இறைவனை விட்டு அகன்றனர். அதுபோல நாமும் அவ்வாறு பாவம் செய்யக்கூடாது என இன்றைய இரண்டாம் வாசகத்தின் மூலம் எடுத்து கூறப்படுகின்றது.
உன் சொல்லை நானும் மறந்தேன், பாரங்கள் சுமந்தேன். உன் அன்பின் மழையில் நனைந்தேன், உள்ளாற்றல் அறிந்தேன். உன் சொல்லை நானும் மறந்தேன், பாரங்கள் சுமந்தேன். உன் அன்பின் மழையில் நனைந்தேன், உள்ளாற்றல் அறிந்தேன். இருள் சூழும் பொழுதுகளில் என்னை காக்க கரம் தா. இருள் சூழும் பொழுதுகளில் என்னை காக்க கரம் தா. மனம் வெம்பி நின்றேன், உனை நம்பி வந்தேன், சொல்லாயோ பதில் ஒன்று.
இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பிலாத்துவின் அக்கிரமத்துக்கு இன்றைய வாசகமும் ஓர் எடுத்துக்காட்டு. கலிலேயாவிலிருந்து சிலர் எருசலேம் கோவில் வருகின்றனர். அவர்கள் என்ன குற்றம் புரிந்தனர் என்பது விளக்கப்படவில்லை. ஆனால் பிலாத்துவின் காவலர்களால் அவர்கள் கொல்லப்பட்டு அவர்களின் இரத்தம் பலியிடப்பட்ட காளைகளின் இரத்தத்தோடு கலந்ததாக உணர முடிகிறது. மற்றும் கோவில் கோபுரம் விழுந்தது, சிலர் இறக்கின்றனர். இப்படி அகால மரணம் காணும் மனிதர்கள் அனைவரும் பாவிகள் என்ற கருத்து நிலவி வந்தது. இக்கருத்து திருத்தூதர்களிடமும் இல்லாமல் இல்லை. யோவான் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், ஆனால் இயேசு மரணம் பாவமல்ல, மாறாக பாவத்தோடு மரிப்பதே கொடுமை என்று உணர்த்துகிறார்.
மேலும் நாம் காண்பது அத்திமர உவமை. அத்திமரம் மூன்று ஆண்டுகள் கடந்த உடன் கனிதர துவங்கும். தோட்ட தலைவரின் கருத்துப்படி அவர் மேலும் மூன்று ஆண்டுகள் கனி தேடி இருக்கின்றார். ஆக அந்த மரத்தின் வயது ஆறு. ஆனால் மனமுடைந்த தலைவர் மரத்தை வெட்ட சொல்கின்றார். ஆனால் வேலையாளின் பரிந்துரையின் பேரில் அது ஓர் ஆண்டு மேலும் நீடிக்கப் பெற்றதாக காண முடிகின்றது. இவ்வாறாக நாம் வாழும் வாழ்க்கை நமக்கு மனம் மாற வழங்கப்பட்ட வாய்ப்பு என்று உணர்த்துகின்றது இன்றைய நற்செய்தி மூலம்.
சிறகுகள் தாயிறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும். வெறுமையான இதயம் நீ வந்தாலே நிறையும். அருமையான அன்பில் நனைந்தாலே மகிழ்வேன். சிறகுகள் தாயிறைவா, நான் சிகரங்கள் காண வேண்டும். உறவாய் வா தலைவா, உள்ளம் நிறைவினில் வாழ வேண்டும்.